Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக விற்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவோ தேவைப்பட்டால் கால் பண்ணியோ பேசி டீட்டெயில் கேட்டுக்கலாம். அது லிங்க் தான், வாட்ஸ்அப் லிங்க் தான். அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், ஏற்கனவே இருக்கிற அவைலபிள் ப்ராடக்ட்டு, அந்த பொருள், அதோட இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே வேறு பொருள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வெண்கலத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு கரண்டி தான். நல்ல கண்டிஷனில் நல்ல அகலமாக இருக்கக்கூடிய கரண்டி. ரெண்டுமே நல்ல இது நல்ல ஹைட்டோடு இருக்கிறது. ஒரு ஒரு கரண்டி வந்து ஒரு அடி வரும். இன்னொரு கரண்டி வந்து ஒரு அடிக்கு ஒரு இன்ச்சு கூட, அரை இன்ச்சு கூட வரும். ரெண்டுமே செட்டாக ஒரே மாதிரி இருக்கக்கூடிய கரண்டி தான். செட்டாக ரெண்டையும் சேர்த்து தான் விலை கொடுக்குறேன். ரெண்டும் சேர்த்து ஆயிரத்தி நூறுரூபான்னு விலை கொடுக்குறேங்க, தௌசண்ட் ஹண்ட்ரட். அடுத்ததாக பார்க்குறது காப்பரில் உள்ள ஒரு பவுல் மாதிரி இருக்கக்கூடியது தான். யூஸ்வலாக இது இதுவும் நல்ல அந்த காலத்து பவுல், நல்லா அழுத்தமாக பொட்டடிச்சே செஞ்சுருக்கக்கூடியது. காப்பரில் உத்ராணி வரும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய அழுத்தமாக இருக்கக்கூடியது. உத்ராணி கூட ஒரே மாதிரி நிறையா கிடைக்கும். இது பவுல் வந்து இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. நல்லா அழுத்தமாக இருக்குது, கனமாகவும் இருக்குது. இதெல்லாம் யூனிக் பீஸ். இதே மாதிரி நூறு பீஸ் கிடைக்காது. மூணு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு சைஸ் உடையது. ஆயிரத்தி முந்நூறுபா, தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய டம்ளர் தான். ஒரு மூணு டம்ளர், நல்லா மூணுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது. நல்ல பளபளப்போட நல்ல ஷைனிங்கில் உள்ளது. நல்ல இரநூறு எம்எல் கிட்ட பிடிக்கும். மூணுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. பளபளப்பும் சரி, ஒரு புழங்காத கண்டிஷனில் அப்படியே செஞ்ச வாக்கில் இருக்கக்கூடியது. என்னோடய விரல் தெரிகிற அளவுக்கு எவ்வளோ பளபளப்பாக இருக்குது பாருங்கள். செட்டிநாடு பொருட்கள் ஃபுல்லாகவே எல்லாமே அழுத்தமாகவும் இருக்கும். நல்லா யூஸ் பண்ணாத பொருட்களாக தான் பார்த்து பார்த்து நம்ம எடுத்துகிட்டு வந்து போட்டுட்ருக்கோம். இது மூணுமே ஒரு டம்ளர் நானூறுபான்னு, மூணு டம்ளர் ஆயிரத்தி இரநூறுபா, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் மூணு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு இருக்கக்கூடியது. மூணையுமே செட்டாக தான் விலை கொடுக்குறேன். Thousand three hundred for three pieces. அடுத்த பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு பனிக்கு தான். இது வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் வாஸ் மாதிரி இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இதில் முன்னாடியே சொன்ன மாதிரி மூணு இதாக செஞ்சு ஜாயின் பண்ணது, வேலைப்பாடு கூட உள்ளது, நல்ல வித்தியாசமானது. அதிலே இந்தளவு கண்டிஷனில் கிடைக்காது. நல்ல பளபளப்போடு இருக்குது. நாலரை இன்ச்சுக்கு நாலரை இன்ச்சு சைஸு, ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேன், தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். அடுத்த பார்க்குறது வெள்ளைப்பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பூஜை தட்டு தான். வெள்ளைப்பித்தளை பொருட்கள் கிடைக்கிறதே அபூர்வமாக தான் இருக்குது. அப்போ கிடைக்கிறத நம்ம தொடர்ச்சியாக வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு நம்ம கொண்டு சேர்த்து கொடுக்கணுங்கிறதுனால பார்த்து சொல்லி வச்சு தான் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். சைஸ் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு ஆறே கால் இன்ச்சு சைஸ் உடையது. ரெண்டாயிரத்தி முந்நூறுபா. ஒன்றே கால் இன்ச்சு ஹைட்டு, அகலம் வந்து ஆறே கால் இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு ஹைட்டு, ஆறே கால் இன்ச்சு அகலம். நல்ல கண்டிஷனில் நல்ல ஷைனிங்கோட புழங்காத பீஸு, புதுசு.
நல்ல பளபளப்போடு இருக்குது. நம்ம பூஜை அறையிலலாம் யூஸ் பண்ணிக்கலாம், சீர்தட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா அந்த வெள்ளை பித்தளை தட்டு. அடுத்தா பார்க்குறது காவடி சொம்புன்னு சொல்கிறது. காவடி சொம்புலேயே மூணு சைஸ் நம்ம போட்டிருக்கோம். இப்போ இது வந்து இருக்கிறதுலே சின்ன சைஸு, ஒரு இரநூறு எம்எல் பிடிக்கும். ஆனால் அந்த வாய்ப்பகுதியிலலாம் அவ்வளோ கனமாக இருக்கும். ஹைட்டு வந்து பார்த்தோம்னா மூணு இன்ச்சு தான் இருக்கும். அடியில் ஃப்ளாட்டாக இருக்கும் பேஸு. நல்ல வித்தியாசமான சொம்பு. இதில் ஒரே மாதிரி மூணு பீஸ் கிடைக்கவும் ஒன்றா போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு பார்க்கவே அழகாக இருக்கு இல்லையா, அதனால் ஒன்றா போட்டிருக்கேன். தனித்தனியாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம். இது வந்து சின்ன சொம்பு வந்து உங்களுக்கு எழுநூறுபான்னு விலை கொடுக்குறேன். இரநூறு எம்எல் பிடிக்கும். பெருசு வந்து உங்களுக்கு ஒரு லிட்ரு பிடிக்கும். ஒரு லிட்ரு பிடிக்கும். அஞ்சு இன்ச்சு சைஸ் உடையது. அதுலேயே அதுக்கு அடுத்த பெருசு வந்து ஆறு இன்ச்சு சைஸ் உடையது, ஒன்றரை லிட்ரு பிடிக்கும். எல்லாமே நல்ல கனமாக இருக்கக்கூடியதுங்க. சின்னது வந்து எழுநூறுபானும், மீடியம் சைஸ் ஆயிரத்தி முந்நூறுபானும், அதை விட பெரிய சைஸ் வந்து ஆயிரத்தி அறநூறுபானும் விலை விலைக்கு கொடுக்குறேன். மூணையும் செட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம். மூவாயிரத்தி அறநூறுபா வரும். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரே மாதிரி சைஸ் வாரியாக கிடைக்கிறது இல்லை. இதெல்லாம் நம்ம ஒவ்வொ ஒவ்வொரு நேரம் ஒவ்வொன்றும் வாங்கி அதை சேர்த்து வச்சு தான் இப்போ நம்ம வீடியோவில் போட்டுட்ருக்கோம். வேணும் இப்போ மூணு இதே மாதிரி வேணும்னா பஜாரில் போனால் கூட ஒரே நேரத்தில் நமக்கு மூணும் ஒரே மாதிரி கிடைக்காது. பார்க்க அழகாக இருக்குது, வீடியோக்கு அழகாக இருக்குன்ட்டு சேர்த்து வச்சு தான் நம்ம போட்டுட்ருக்கோம். எழுநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி அறநூறு. அடுத்த பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய பேசன் தான். மூணு பேசன். இந்த பேசன் வந்து மூணையுமே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன், தனித்தனியாக கொடுக்கல. சில இதெல்லாம் பெனிஃபிஷியலாக கொடுக்கணுங்கிறதுனால நம்ம தனித்தனியாக கொடுக்காம செட்டாக தான் கொடுக்குறோம். சொம்புமே செட்டாக கொடுக்குற மாதிரி தான் ரேட்டு போட்டிருக்கேன் உங்களுக்கு. அடுத்ததாக பார்க்குறது வந்து இந்த மீடியம் சைஸு. சின்னது வந்து அறநூறுபானும், மீடியம் சைஸ் தொள்ளாயிரரூபானும், பெரிய சைஸ் ஆயிரத்தி முந்நூறுபானும் ரேட்டு ஃபிக் போட்டிருக்கோம். விவரம் சொல்லணுமேங்கிறதுக்காக சொல்கிறேன். ஆனால் இது வந்து மூணையுமே செட்டாக தான் விலைக்கு கொடுக்குறேன். மூணு செட்டாக ரெண்டாயிரத்தி எண்ணூறுபா, டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேன். அதே மாதிரி தான் சொம்பும் தனித்தனியாக நம்ம ரேட்டு சொன்னாலும் அது மூணுமே சொம்பு மோஸ்ட்லி செட்டாக தான் கொடுக்குறேன். மூவாயிரத்தி அறநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேன் சொம்பு. ஏன்னா வாங்குறவங்களுக்கும் ஒரு பெனிஃபிஷியலாக இருக்கணும், விற்கிறவங்களுக்கும் ஏதோ ஒரு ஒரு சின்ன லாபம் வச்சு தான் நம்மளும் விற்க முடியும். சின்ன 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 பொருட்கள்லாம் அங்கே வாங்குற இடத்துலேயே பீஸ் ரேட்டு, நம்ம அதிலெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினைக்கிறாங்க இது பொருட்கள் கிடைக்கிறது ஈஸின்னு. ஆனால் அந்த மாதிரி கிடையாது. இங்கே பொருள் கிடைக்கிறது ரொம்ப டிமாண்டாக தான் இருக்குது. அடுத்தா பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ரெண்டு தூக்கு தான். நல்லா பொருள் கொட்டி வச்சுக்கிறதுக்கு இருக்கக்கூடிய தூக்கு. இது இதுவும் நல்ல ஈயத்தோட, நல்ல புது ஈயத்தோட, நல்ல கண்டிஷனோடு இருக்கக்கூடியது. நம்ம கிச்சனில் ஏதாவது பொருட்கள் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஷைனிங்கும் அதே மாதிரி ஷைனிங். ஒவ்வொரு பொருளும் நம்ம தொடர்ச்சியாக நம்மள்ட்ட வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் நான் என்ன மாதிரி குவாலிட்டியில் பொருட்கள் பார்த்து எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள் சொந்த பர்பஸ்க்கு எனக்கு எடுத்தால் எப்படி எடுப்பேனோ அது மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு பொருளையுமே பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்ருக்கோம். அதுக்கு நீங்கள் நல்லாவே எனக்கு ரெஸ்பான்ஸும் கொடுக்குறீங்க. நல்லா நிறைய பேர் எனக்கு நல்ல கமெண்ட் வந்து எனக்கு வந்து ரொம்ப திருப்திகரமாக சாட்டிஸ்ஃபைடாக கஸ்டமர் இருக்கீங்க. அது ரொம்ப thanks எல்லாருக்குமே. சின்னது வந்து உங்களுக்கு தொள்ளாயிரரூபானும் பெருசு வந்து ஆயிரரூபான்னு ரெண்டும் சேர்த்தாங்க விலை கொடுக்குறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரரூபான்னு விலை கொடுக்குறேன். சின்னது வந்து மூன்றரை இன்ச்சுக்கு மூன்று இன்ச்சு, பெருசு வந்து நாலரைக்கு நாலரை இன்ச்சு. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு குண்டான் தான். இது கொஞ்சம் பெரிய சைஸ் குண்டான். நல்ல மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிஷன் ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல கனமாக இருக்கக்கூடிய குண்டான். இது ஒரு இப்போல்லாம் வந்து இந்த விசேஷக்கார வீடுகளெல்லாம் ஒரு பூ வச்சு கொடுக்கறதுக்கு, இல்லை ஏதாவது அரிசி வச்சு கொட்டி வச்சுக்கிறதுக்கு, இந்த மாதிரி என்ன வேணாலும் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு முகூர்த்த அரிசி அள்ளி போடுறதுக்கு, ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு விதமாக யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து பார்க்குறதுக்கு பித்தளை குண்டா மாதிரி இருந்தாலுமே அந்த காலத்து குண்டான் அவ்வளோ ஷைனிங்காக இருக்குது. நல்ல கனமும் கூட, அடியிலெல்லாம் அந்த மெழுகோடியே இருக்கக்கூடியது. சைஸ் வந்து உங்களுக்கு ஆறரை இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு சைஸு. ஹைட் வந்து ஆறரை இன்ச்சு, அகலம் வந்து எட்டு இன்ச்சு எட்டு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. சின்னதாக லேசாக உங்களுக்கு இது தட்டினாலே வெண்கலம் மாதிரி சவுண்டு வருதுங்க. இல்லை தட்டி பார்த்தோம்னா நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் வீட்டில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், வெண்கலம் மாதிரி சவுண்டு வரும். நல்ல குவாலிட்டி உள்ளது. ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா அந்த குண்டான். அடுத்ததாக பார்க்குறது ஒரு முழுக்கு தூக்கு தான். எட்டு இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடிய ஒரு முழுக்கு தூக்கு. இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். நல்ல பெரிய சைஸு. நிறைய தூக்கு வலி மா நிறைய சேகரிக்கிறவங்க இருந்துக்கிட்டே இருக்கீங்க. தொடர்ச்சியாக நமக்கு வெ வெவ்வேறு பேர் வந்து வேறு இதே மாதிரி பொருட்களை கேட்கறதுனால அந்த மாதிரி பொருட்களாக வாங்கி போட்டுட்ருக்கோம். ஒரே நேரத்தில் நம்ம பத்து தூக்கு இந்த மாதிரி போட முடியாது, கிடைக்கவும் கிடைக்காது. கிடைக்க கிடைக்க ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்கோம். இது இதுவும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இதெல்லாமே அந்த காலத்தில் ஆளிலை பேட்டர்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கைப்பிடி அந்த வரும்பெல்லாம் அந்த மாதிரி இருக்கக்கூடியது. வருஷம் உள்ளது. எட்டு இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு சைஸ். வெயிட்டே உங்களுக்கு ஒன்று ரெண்டு கிலோ கிட்ட வந்துடும் அது. அடுத்தா பார்க்குறது வந்து ஒரு தஞ்சாவூர் பெயிண்டிங் தான். நல்ல ஒரு கிருஷ்ணர், குழந்தை கிருஷ்ணர் வந்து இருக்க மாதிரியான ஒரு இது. நல்ல ஒரு கிளி ப இருக்க மாதிரி, யசோதை இருக்க மாதிரி, நல்ல ஒரு அம்சமாக இருக்கக்கூடிய ஒரு கிருஷ்ணர். சாப்பாடு ஊட்டி விடுற மாதிரியான ஒரு ஒரு படம். கீழே வந்து உங்களுக்கு அதே மாதிரியே ஒரு கிருஷ்ணரோட முகம் எப்பெல்லாமே அவ்வளோ அந்த ஐப்ரோஸு அதெல்லாமே இதுலேருந்து ரொம்ப பழமையான படங்க, இப்போ உள்ள படம் கிடையாது. அந்த பெயிண்டிங்லேயே தெரியும். கீழேயும் அதே மாதிரி மான், துளசி மாடம், ஒரு மாடு இருக்கிற மாதிரியான ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. நல்ல வித்தியாசமான அந்த காலத்து படம், இப்போ உள்ளது கிடையாது. இதோட ஃப்ரேம் ஃபுல்லாக வந்து தேக்கு மரத்தில் செஞ்சுருக்குறாங்க. பின்னாடி அந்த செஞ்சுருக்கிற அமைப்பை பார்த்தாலே அது வருஷம் எவ்வளோ வருஷங்கிறது தெரியும். அந்த ஆணி அடிச்சிருக்கிற அந்த ஆணி எல்லாமே அவ்வளோ ஒரு அந்த இது ஏஜிங் எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்னா இந்த மாதிரி இதை இதை வச்சு தான் நம்ம ஒரு தஞ்சாவூர் ஃப்ரேமில் பெயிண்டிங்லலாம் ஏஜிங் கனெக்ட் பண்ணுறது. இதெல்லாமே அந்த வா அடிச்சிருக்கிற ஆணி எல்லாமே நம்ம ரொம்ப ப அப்போ உள்ள ரொம் இருபது முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. இது எத்தனை வருஷங்கிறது எனக்கு கரெக்டாக தெரியல, பட் ஏஜ் கூட உள்ளதுங்க. ரொம்ப ப பழமையான, இப்போ உள்ள படம் கிடையாது, பழமையான படம். நீங்கள் வாங்கி பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த அடிச்சிருக்கிற ஆணிலேருந்து மேலே இருக்க ஹூக்லேருந்தே தெரியும். பட் எதுலேயுமே வருஷங்கிறத நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியாதுங்கிறதுனால நான் சொல்லலை. பட் எப்படியும் இது வந்து ரொம்ப பழமையான படம் தான். ஒரு அடிக்கு ஒன்றே கால் அடி இருக்கக்கூடியது. எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேன். Eight thousand nine hundred. நல்ல கண்டிஷனில் வித்தியாசமான படம். அடுத்தா பார்க்குறது ஒரு தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெட்டி தான்.
நல்ல கண்டிஷனில் இருக்குது. எவ்வளோ ஸ்மூத்தாக அந்த ஒரு சின்ன ஒரு சந்து கூட இல்லாமல் செஞ்சுருக்குறாங்க பாருங்கள். பெட்டி பர்மா தேக்கில் அந்த காலத்தில் செஞ்சது, இப்போ உள்ள செஞ்ச பெட்டி கிடையாது. இவ ஒரு சின்ன அந்த அந்த இடத்துல அந்த ஒரு ஒரு பெட்டிக்கான அடையாளமே இல்லாத மாதிரி எவ்வளோ அவ்வளோ அக்யூரேட்டாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். இப்போ இதை ஓப்பன் பண்ணாதான் அந்த இடத்துல ஜாயிண்ட் இருக்குது அப்படி, அதாவது மேலேயும் கீழேயுமா இருக்குங்கிறது தெரியும். அந்த அளவுக்கு ஒரு நூல் அளவுக்கு கூட ஒரு சந்து இல்லாமல் அவ்வளோ அழகாக திருத்தமாக செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி செய்யக்கூடியவங்ககிட்ட இந்த அளவுக்கு நம்ம திருத்தம் எதிர்பார்க்க முடியலை. அதே மாதிரி ப பலகையும் நல்ல ஓரளவுக்கு கனமாக இருக்கக்கூடியது, அரை இன்ச் பலகை பலகை இருக்கக்கூடியது. நல்ல சைஸும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. நல்லா முழுக்க டிவிஷன்லாம் இல்லாமல் நல்லா நம்ம பீரோவில் எதுவும் பொருள் வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகிற மாதிரி இருக்கக்கூடியது. நாலு சைடும் அதே மாதிரி பாதம் வச்சுருக்குது. சைஸ் வந்து உங்களுக்கு நாலரை இன்ச்சு ஹைட்டு, ஒம்பது இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு சைஸ் உடையது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறாங்க, டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். நல்ல கண்டிஷனில் உள்ள பெட்டி தான். அடுத்ததாக பார்க்குறது ஒரு தேக்கு மரத்தில் உள்ள ஒரு விபூதி மாடம் தான். சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு விபூதி மாடம். நல்ல இதுவும் நல்ல கனமான பலகையில் நல்லா செஞ்சுருக்கிறது தான். சைஸ் வந்து நாலு இன்ச்சு ஹைட்டுக்கு, அகலம் வந்து அஞ்சு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு இருக்கக்கூடியது. செவன் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க, எழுநூறுபா. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு தூக்குவாளி தான். இது நல்ல ஒரு வித்தியாசமாக பால் தூக்கு மாதிரி இருக்கக்கூடியது. குக்குங்கிற பிராண்டட், இது வந்து ஸ்வீடன்னு சொல்கிறது. இதுலேயே போட்டே வரும், குக்கும் ஸ்வீடன்னு போட்டே வரும். இதில் அந்த அந்த ஸ்வீடன் பிராண்டுங்கிறது வந்து குக்கும் பிராண்டு மோஸ்ட்லி ஈபேல அந்த மாதிரி இட்ஸியில் அந்த மாதிரி இதில் விற்கக்கூடியது பொருட்கள் ஆகிடுது. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் உண்டு இந்த இந்த மங்கு பாத்திரங்களுக்கு. இதுக்கு அதனால் இங்கே வாங்குற இடத்துலையே அந்த பிராண்டட் ஐட்டத்தில் இந்த மங்கு மட்டும் ரேட்டு ஜாஸ்தி தான். பரவாயில்லன்னு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்பப்போ கிடைக்க கிடைக்க ஒன்று போடுவோம்னு. நல்லா வித்தியாசமாக ஹூக்கெல்லாம் நல்லா வித்தியாசமாக இருக்கக்கூடியது. சைஸ் அஞ்சு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரரூபான்னு விலை கொடுக்குறாங்க, தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். நல்ல வித்தியாசமான ஒரு மங்கு தான். ஒவ்வொரு தடவையும் நம்ம ஒவ்வொரு பொருளும் வித்தியாசமான பொருட்களை நம்ம காமிக்கணும், வாங்கி இப்போ வீடியோவில் போடணும், மக்களுக்கு பயன்படுற மாதிரி இருக்கணும்னு தான் நம்ம பார்த்து பார்த்து வாங்கிட்டுருக்கோம். நம்ம தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க. இது வந்து இன்றைக்கி பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஒவ்வொரு நாளுமே வித்தியாசமான பொருட்களை தேடி பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வந்து போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கவங்க எல்லாருக்குமே thanks. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.